Hello tech friends, welcome back to நம்ம டெக்கன் தமிழ் சேனல். இன்னைக்கு உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கிறது ஒரு ஸ்பெஷல் விருந்து. வேற ஒன்னும் இல்ல, 2025ல மொபைல் மார்க்கெட்டையே கலக்க போற POCO C71 பத்தி தான் பார்க்க போறோம். இந்த போன்ல அப்படி என்னதான் இருக்குன்னு தெரிஞ்சுக்க நீங்க ரெடியா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கால் டு ஆக்ஷன்: இந்த வீடியோவை ஒரு செகண்ட் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா இந்த போன்ல இருக்கிற ஒவ்வொரு ஃபீச்சரும் உங்களை அசர வைக்கும். புடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனை ஒரு தட்டு தட்டுங்க. உங்க டெக் லவர் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைனா உடனே பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்க மொபைலுக்கு டக்கு டக்குன்னு வந்து சேரும். ஸ்மார்ட் போன் ஹைலைட் நம்பர் 01. நம்பர் 1 ஸ்பாட்ல நம்ம கெத்து காமிக்க வர்றது யாருன்னு பாத்தீங்கன்னா, that is நம்ம POCO C71. வேற லெவல் போன் இது. இதோட டிசைன் இருக்கே, சும்மா கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு. பிரீமியம் ஸ்பிளிட் விவிட் டிசைன் சொல்றாங்க. அப்படியே கையில வச்சிருக்கவே தோணும். அது மட்டும் இல்லாம இந்த விலைக்கு 6.88 120Hz டிஸ்பிளேவா? வேற எங்கேயும் பாத்திருக்க மாட்டீங்க. அப்படியே வெண்ண மாதிரி ஸ்மூத்தா ஸ்க்ரோல் ஆகும். நீங்க கேம் விளையாடும்போது ஒவ்வொரு மூமெண்ட்டும் அவ்ளோ கிளியரா இருக்கும். அது மட்டும் இல்லாம இதுல வெட் டச் டிஸ்பிளே வேற. உங்க கை கொஞ்சம் ஈரமா இருந்தாலும் டச் சென்சிட்டிவிட்டி குறையாதாம். மழையிலையும் நீங்க கவலை இல்லாம போனை யூஸ் பண்ணலாம். POC 71 இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த POCO C71 பத்தி சொல்லணும்னா நிறைய இருக்கு. இது ஒரு அல்டிமேட் பிளாக்பஸ்டர்னு சொல்றாங்க. ஏன் தெரியுமா? இந்த போன்ல இருக்கிற 6.8 120Hz டிஸ்ப்ளே இருக்கே, அதுல நீங்க படம் பாத்தீங்கன்னா அப்படியே தியேட்டர்ல உட்காந்து பாக்குற ஃபீல் இருக்கும். கேம் விளையாடும்போது ஒவ்வொரு டீட்டெயிலும் அவ்ளோ ஷார்ப்பா தெரியும். அப்புறம் இந்த பிரீமியம் ஸ்பிளிட் விவிட் டிசைன், அடிங்கப்பா! உங்க காலேஜ்லயோ இல்ல ஆபீஸ்லயோ இந்த போனை வச்சிருந்தீங்கன்னா எல்லாரும் உங்களை தான் பாப்பாங்க. அந்த அளவுக்கு ஸ்டைலிஷா இருக்கு. இப்போ இந்த போனோட விலை என்ன, இது எப்போ மார்க்கெட்டுக்கு வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம். விலை மற்றும் விற்பனை விவரங்கள். இதோட ஆரம்ப விலை வெறும் ₹6499 தான். நம்பவே முடியல இல்ல? இவ்ளோ ஃபீச்சர்ஸோட இந்த விலையா? விற்பனை எப்ப ஆரம்பிச்சதுன்னா 8 3 ஏப்ரல் மதியம் 12 மணிக்கு. ஆனா ஒரு சின்ன ட்விஸ்ட், இன்னைக்கு நம்ம இருக்கிறது ஏப்ரல் 18 2025. சோ அந்த சேல் முடிஞ்சிருச்சு. பட் கவலைப்படாதீங்க, சீக்கிரமே புது சேல் வரும். மிஸ் பண்ணாம வாங்கிருங்க. எக்ஸ்பெக்டட் பிரைஸ் அரவுண்ட் INR ₹6499 தான். இந்த பட்ஜெட்ல இது ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ். டிஸ்ப்ளே இன்னும் கொஞ்சம் டீப்பா அனாலிசிஸ் பண்ணுவோம். இந்த POCO C71 லேல கொடுத்திருக்கிற 6.88 இன்ச் டிஸ்ப்ளே 120Hz refresh ரேட்டோட வர்றதுனால ஸ்க்ரோலிங் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே ஸ்மூத்தா இருக்கும். நீங்க சோஷியல் மீடியால ஸ்க்ரோல் பண்ணும்போதோ இல்ல வெப்சைட்ஸ் பார்க்கும்போது அவ்ளோ ஃபைனா இருக்கும். கேமிங்ல லேக் இல்லாம சூப்பரா விளையாடலாம். ரேம் ஸ்டோரேஜும் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும்?
இதுல 6 ஜிகாபைட் ரேம் கொடுத்திருக்காங்க. மல்டி டாஸ்கிங் சூப்பரா இருக்கும். நீங்க நிறைய ஆப்ஸ் ஓபன் பண்ணி வச்சாலும் ஃபோன் ஹேங் ஆகாது. அது மட்டும் இல்லாம 128 ஜிகாபைட் இன்டர்னல் ஸ்டோரேஜ் வேற. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பத்தலைன்னா மெமரி கார்டு போட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கவும் முடியும். ப்ராசஸர் பத்தி கொஞ்சம் டெக்னிக்கலா தெரிஞ்சுக்குவோமா? இந்த போன்ல பவர் பண்றது UNISOC T650 processor. இது ஒரு நல்ல எஃபிஷியன்டான ப்ராசஸர். இதோட மேக்ஸ் கிளாக் ஸ்பீடு 2xA75 @1.8 gigahertz. கூடவே 6xA55 @1.8 gigahertz இருக்கு. இது ஒரு ஆக்டா கோர் ப்ராசஸர்னால உங்களுக்கு ஸ்மூத்தான பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். நீங்க கேம் விளையாடினாலும் சரி, இல்ல நார்மலா ஆப்ஸ் யூஸ் பண்ணாலும் சரி, ஃபோன் நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணும். கேமரா குவாலிட்டி எப்படி இருக்கும்னு ஒரு குவிக் லுக். பின்னாடி ஒரு 32 MP camera கொடுத்திருக்காங்க. இந்த விலைக்கு இது நல்ல டீசென்டான கேமரா குவாலிட்டியை கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாம். போட்டோஸ்லாம் நல்ல கிளியரா வரும். முன்னாடி செல்ஃபி எடுக்க ஒரு 8 MP camera இருக்கு. உங்க செல்ஃபீஸை இன்னும் அழகா எடுக்கும். பேட்டரி லைஃப் எப்படி இருக்கும்? இதுல ஒரு பவர்ஃபுல்லான பேட்டரி இருக்கு. ஒரு தடவை சார்ஜ் பண்ணா ஒரு நாள் முழுக்க தாராளமா யூஸ் பண்ணலாம். நீங்க வீடியோ பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, கேம் விளையாடுறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல நிறைய பேசுறவங்களா இருந்தாலும் சரி, பேட்டரி உங்களை ஏமாத்தாது. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த POCO C71ல இருக்கிற முக்கியமான ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையும் நம்ம டீட்டெயிலா பார்த்துட்டோம். டிஸ்ப்ளே வேற லெவல், டிசைன் சூப்பரு, கேமரா டீசென்டா இருக்கு, பேட்டரி லைஃப் நல்லா இருக்கு. இப்போ இந்த போனோட பாக்ஸ்ல என்னென்ன குடுக்கறாங்கன்னு பார்க்கலாம். அன்பாக்சிங் டைம். பாக்ஸ்ல என்னென்ன இருக்குன்னு பாப்போம். பாக்ஸ ஓபன் பண்ண உடனே நம்ம ஹீரோ மைனஸ் POCO C71 phone அப்படியே பளபளன்னு மின்னும். கூடவே சார்ஜ் பண்றதுக்கு ஒரு 15 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜர், சீக்கிரமா சார்ஜ் பண்ணிக்கலாம். டேட்டா டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கும் சார்ஜ் பண்றதுக்கும் ஒரு டைப் சி USB cable இருக்கு. சிம் கார்டை ஈஸியா போடவும் எடுக்கவும் ஒரு சிம் எஜெக்ட் டூல் கொடுத்திருக்காங்க. போனை எப்படி யூஸ் பண்ணணும்னு ஒரு குயிக் ஸ்டார்ட் கைடு இருக்கு. புதுசா போன் வாங்குறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கடைசியா வாரண்டி கார்டு ஒன்னு இருக்கு. போன்ல ஏதாவது சின்ன பிரச்சனை வந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. வாரண்டி பத்தி கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இந்த POCO C71 போனுக்கு ஒரு வருஷம் மேனுஃபேக்சரர் வாரண்டி தர்றாங்க. போன்ல ஹார்ட்வேர் சம்பந்தமா ஏதாவது இஷ்யூ வந்தா நீங்க சர்வீஸ் சென்டர்ல காமிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம பாக்ஸ்ல கொடுத்திருக்கிற ஆக்சசரிஸ்க்கு 6 மாசம் வாரண்டி உண்டு. அவ்வளவுதான் மக்களே, உங்களுக்காக POCO C71 பத்தின எல்லா இன்ஃபர்மேஷனையும் இந்த போன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தோணுதுன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டெக் வீடியோவோட உங்களை வந்து பாக்குறேன். அது வரைக்கும் பாய் பாய், டேக் கேர்.